கூப்பிடுறது
இது ஒரு பொழப்பாடா. தங்கச்சிக்கிட்ட ஒரு வாரமாக பேசிக்கிட்டு இருந்திருக்கான் பாரு. நான் இப்படித்தான் நேற்று ஒரு இடத்துல ஒரு மாட்டு மாட்டினேன்.
எப்படி?
ஒரு புள்ள ஸ்கூட்டியில் போச்சு, நான் புல்லட்டில் போனேன்.
சரி,
அந்த புள்ள என்னை பார்த்து அப்படின்னு சிரிச்சிச்சு. விட்டாண்டா பின்னாடியே வண்டியை.
ரைட்டு.
மூணு கிலோமீட்டர் போச்சு. நானும் மூணு கிலோமீட்டர் பின்னாடியே போனேன். அது வண்டியை நிப்பாட்டுச்சு. நானும் வண்டியை நிப்பாட்டினேன். மறுபடியும் என்னை பார்த்து அப்படி சிரிச்சிச்சு.
ஆஹா,
கிட்ட போயிட்டேன். சொன்னுச்சு பாரு ஒரு வார்த்தை, அங்கிள் உங்க பொண்ணோட தான் நான் படிக்கிறேன் அப்படின்ச்சு.
என்ன
அதோட மண்ணவாரி தூத்திக்கிட்டு வந்துட்டேன். ஏன் போலப்ப ஏன்டா கேட்குறேன்.
கேவலத்துக்கு கேவலம் சரியா போச்சு.
அந்த கேவலத்துக்கு இந்த கேவலம் சரியா போச்சு.
ஆனா நடுவர் அவர்களே, சொத்து பத்து தான் சிறந்தது. நாங்க ஏன் பேசுறோம்?
ஏன்
சொத்து பத்து கல்யாணம் பண்றதுக்கு மட்டும் இல்லைங்க, காதலிக்கிறதுக்கு கூட ரொம்ப முக்கியமா இருக்குது.
ஆ ஆ
இப்போ நாங்க ஒரு ஒரு எல்லா பொண்ணுங்களும் எங்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்றாங்க?
ஆ
ஒரு பத்து பொண்ணு போனா பத்து பொண்ணையும் பயலுக பூரா பாக்குறாங்க, ஒரு பொண்ணை மட்டும் பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை எங்க பசங்க மேல வைக்கிறாங்க.
ஆ
ஏன்?
யா
பத்து பொண்ணு போனா பத்து பொண்ணையும் நாங்க பார்ப்போம்.
ஆ யா
ஏன் தெரியுமா? ஒரு பொண்ணை பார்த்துட்டு மீதி ஒன்பது பொண்ணை பார்க்காம விட்டுட்டோம்னா அந்த ஒன்பது பிள்ளைகளும் ஐயையோ நம்ம அழகா இல்லை போல, அதனாலதான் நம்மளை அவங்க பார்க்கல போலங்கன்னு ஏங்கிடக்கூடாதுன்றதுக்காக நாங்க பத்து பேரையும் பார்க்கறாங்க.
என்ன ஒரு பரந்த மனசு, மானங்கட்ட உழப்படா மாணிக்கம்.
மனசு. ஆனா இங்க பாருங்க, காதலை பத்தி இவ்வளவு பேசுறேன் இல்லைங்க.
ஆ
ஆனா நிச்சயமா சொல்ற, நான் காதல் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
இதாண்டா சமூக சிந்தனைங்க.
திருமணம்னு ஒண்ணு பண்ணா எங்க அப்பா அம்மா பார்த்து கட்டி வைக்கிற பொண்ணு தாங்க கட்டுவேன் நான்.
நீ உத்தம புருஷன்டா, உத்தம புருஷன்டா.
உத்தம. ஆனா ஏன்னு நீங்க கேட்கணும். அப்பா அம்மா மேல வச்ச பாசமா, பரிவா, அன்பா, அதெல்லாம் தாண்டி ஒண்ணு இருக்கு.
ஆ யா ஆ
நான் வீட்டுக்கு ஒத்த பையங்க.
ஓஹோ
இருபத்தஞ்சு வருஷமா எங்க அப்பா எல்லா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் மயந்தவைக்கு வாங்கிக்கலாம் மயந்தவைக்கு வாங்கிக்கலாம்னு நிறைய மொய் செஞ்சுட்டார்.
ஆ
இப்போ ஒரு பிள்ளைய நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போனேன்னா அந்த இருபத்தஞ்சு வருஷத்து மொய்யை யாருங்க திருப்பி வாங்குறது?
அட மொய்க்கு பிறந்த முதவி, நானும் ஏதோ சமூக சிந்தனையில் இருக்கான்னு நினைச்சேன். இவன் சில்லற காசுக்கு சிந்தனையில் இருந்திருக்கான்டா.
ஏங்க சொத்து பத்தினா சும்மா வருது,
உன்னோட சேர்ந்தவனா இருப்பான், உன்னோட சேரப்படாதடா.
சொத்து பத்தினா சும்மா வருதாங்க. நான் நான் கூட தான் நினைச்சேன் வேலைக்கு போற பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு.
ஏ
ஏன் தெரியுமா? குணத்தோட இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணி நம்ம கூடவே வச்சுக்கிறத விட பணத்தோட இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணி நாம கூட போய் இருந்துக்கலாமேன்னு தான்.
ஏ அருமையான பொழப்பு. நீ எந்த ஊரு?
எல்லாம் நம்ம ஊர் பக்கத்து ஊருது.
அப்ப நல்லா இருந்துட்டு போ.
நடுவர் அவர்களே, நீங்க நீங்க பாருங்க, நீங்க வந்து என்னை மாதிரி ஒரு பையன் உங்களுக்கு இருக்கால்ல, அவனை நீங்க என்ன படிக்க வச்சீங்க?
ஏ ஆமா,
நிறைய காசு வரும் தானே டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
என் பொண்ணை நான் டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆ சரி,
அது படிக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு.
ம்
ஆனால் என் பையன் இப்போ நைன்த்து தான் படிக்கிறான்.
ஆ
அவனை சொல்லி சொல்லி வளர்க்குறேன்.
என்ன
டேய், தாத்தா சேர்த்த சொத்து இருக்கு, அப்பா சம்பாரித்த பணம் இல்லைனாலும் ஒருத்தன்ட்ட இருக்கு. கண்டிப்பாக காசு வந்த உடனே ஆஸ்பத்திரி கட்டியே ஆகணும், நீ டாக்டருக்கு படிடான்னு.
சரி.
இன்னைக்கு பைய தூக்கிட்டு பட்டிமன்றம் தான்டா கிளம்புனேன். நிப்பாட்டிட்டான். அப்பா எங்கே போகிற? பட்டிமன்றம். தை பிறக்கட்டும், ஆஸ்பத்திரியை கட்ட ஆரம்பி அப்படின்னா.
சரி.
கை கொடுத்து காலில் விழுந்து கும்பிட்டேன். தம்பி டாக்டர் ஆயிருவியாடான்னு கேட்டேன். நான் டாக்டர் ஆகான்னாலும் பரவாயில்ல, டாக்டர் பொண்ணா தோது பண்ணி கல்யாணம் பண்ணிடுவோம், ஆஸ்பத்திரியை கட்டுங்கிறானடா, எங்கடா கொண்டு சேர்க்கறது அவனை?
பார்த்து எல்லாருமே அந்த நோக்கத்தில் அவன் தெரிஞ்சிருக்குது, பணம் தான் நம்மளை காப்பாத்தணும். சார் எங்க பசங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்கு?
சூட பைக் வேலைக்கு போனோம்னா வெயில்ல வண்டி எரியுது, வண்டியில உட்காந்தோம்னா எங்க பின்னாடி எரியுது, வயிறு எரியுது, சாப்பாடு சாப்பிட முடியாம குடல் எரியுது.
ஆ
இவ்வளவையும் ஒரு மனுஷன் சகிச்சுக்கிட்டு வாழ்றானா எதுக்காக? பணத்துக்காக தானே.
ஆ
நடுவர் அவர்களே நீங்க பாருங்க, இப்போ அவங்க வந்து சொன்னாங்க சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டினா தானே நீங்க பொண்ணு கொடுப்பீங்க, சொ சொத்து பத்தியா கொண்டு வரீங்கன்னு சொல்லிட்டு சொந்த பந்தெல்லாம் கூட்டு வர எல்லாருக்குமா நீங்க பொண்ணு கொடுக்குறீங்க?
ஆ ஆ
உனக்கு சொத்து இருக்கா இல்லையான்னு பார்த்தானே கொடுக்குறீங்க. அதுலயும் பாருங்க
இப்ப சாதகத்தில எல்லாம் எத்தனை கோடி இருக்குன்னு தானே வருது.
வருது
எத்தனை கோடி தேவை, இத்தனை கோடி, எத்தனை ஏக்கர், இது முதற்கொண்டு வருது
வருது. ஆனா பாருங்க, இப்ப எங்க பசங்கள்ட்ட என்ன கேட்க, எங்க பசங்க வரதட்சணைன்னு ஒண்ணு கேட்பான், இருந்தா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
ஆ
ஆனா அவங்க வீட்டுல என்ன தெரியுமா கேட்பாங்க?
ஆ
பையனுக்கு சொத்து பத்து நிறைஞ்சிருக்கணும், சொந்த பந்தம் குறைஞ்சிருக்கணும், ஒத்த பையனா இருக்கணும், நாத்தனார் இல்லாத வீடா இருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், இவ்வளவு கண்டிஷனையும் போட்டு கொடுக்குறாங்களே இன்னைக்கு.
ஆ ஆ
அதனாலதான் ஊருக்கு நூறு பேர் கல்யாணம் பண்ண முடியாம எங்க பையனை சுத்திட்டு இருக்காங்க.
ஆமா,
பசங்களை விடுங்க, சொந்த சொந்த பந்தம் சொந்த பந்தம் பேசுகிறீங்களே, உங்க சொந்த பந்தம் யாராவது சொத்து சுகம் இருக்க மாப்பிள்ளைய விட பொண்ணை கட்டி கொடுத்தா நல்லா காப்பாத்துவானா, நல்ல மனசு இருக்கிற மாப்பிள்ளையா இருக்கான்னு என்னைக்கா பாக்குறாங்களா?
ஆ யார் பாக்குறா?
யாரு பாக்குறா? என் பொண்ணுங்களை பாக்குறாங்களாங்க. வரதட்சணைன்னு கேட்கறாங்கல்ல, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வீட்டுல உழைக்கிறாங்க, அந்த பொண்ணு நல்லா இருக்கான்னு பாக்குறாங்களா? இல்ல அந்த பொண்ணுக்கு என்ன செய்வாங்கன்னு பாக்குறாங்க. அதனாலதான் அழகா ஒரு பாட்டுல, நம்ம கிராமத்துப்புற பாட்டுல வரதட்சணைக்காக சொன்னாங்க பாருங்க. ம்
போன மாதம் ஒரு பட்டிமன்றம் எல்லாத்தையும் கொண்டு காரை விட்டு இறக்கி விட்டு விட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போனேன்டா. என் கிரகம் எவ விட்டு முடியோ என் சட்டையில் ஒட்டி இருந்திருக்குடா. எடுத்துட்டாடா, டேபிளில் வச்சு விட்டு பார்க்குறா, சுருங்குதா சுருங்கலையான்னு.
ஏன்
சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு சொல்லி விட்டு சாத்துனாடா செவியோடு சேர்த்து. நீ பட்டிமன்றமே போவேணா, பேசாமல் வீட்டில் படுனா.
அப்புறம்
ஒரு வாரம் ஆச்சு, காசு முடிஞ்சு போச்சு.
சரி,
மறுபடியும் பட்டிமன்றம் போடியாடான்னு கேட்டா. போக மாட்டேன், நீ அடிப்ப குத்துவ. குத்த மாட்டேன், போயிட்டு வான்னா.
சரி.
ஒரு வாரம் சென்று பட்டிமன்றம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன்டா, ஒரு முடியும் இல்லைடா.
ம் இல்லை
நம்பி வீட்டுக்கு போயிட்டேன்டா. என் கிரகம் வேட்டியில் ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, எடுத்துட்டாடா. கேட்குறாடா, அப்போ யாரும் கிளவிய தோது பண்ணி வச்சிருக்கியாடான்னு கேட்குறாடா.
ஐயோ சாமின்னு குப்புற விழுந்து கும்பிட்டமே மூணு நாளைக்கு எந்திரிக்கல.
சரி.
தீபாவளி வந்துச்சு, காசு பத்தலை. போறியா அண்ணா? யா குத்துவா ரூமில் விட்டு அடிக்கா, நான் போக மாட்டேன்னு.
சரி.
போ, எவளையும் உரசாம வான்னா.
சரி.
மறுபடி பட்டிமன்றம் போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் இதுகளை பூரா இறக்கி விட்டுட்டு வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி உதறி விட்டு.
டவுசரோட வான்னு நீங்க?
ஆமாடா, வீட்டுக்கு போயிட்டேன்டா. என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுத்து சுத்துனான், இப்படி ஒரு சுத்து சுத்துனான்.
ஆஹா,
நம்ம தான் வேட்டி சட்டையை உதறிட்டோமே.
ஆமா,
பிம்பிளிக்கு பிளாப்பி அப்படின்னு நம்பாரு.
கரெக்ட்.
கேட்டா வாரு.
என்னன்னு
இப்ப யாரும் மொட்டை தலைக்காரியை சேர்த்தி வச்சிருக்காளான்னு கேட்கிறாளே, இந்த உறவால என்ன சந்தோஷம் வரும்?
சந்தேகம் தானே வருது.
எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா?
பாசம். ம்.
பாசத்துல கேட்கறது இல்ல. அங்க இறங்கிட்டானா நம்மளால வேலையை ஆரம்பிக்கத்தான்.
King Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.